ஆதிகமும் அதிகாரம் இருபத்தி மூன்று சாராள் நூற்று இருபத்தி ஏழு வருஷம் ஈரோடு இருந்தாள் இவ்வளவே சாராளுடைய வயது கானா தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மறித்தாள் அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான் பின்பு ஆபிராம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோட பேசி நான் உங்களிடத்தில் அந்நீனும் இருக்கிறேன் என்னிடத்தில் இருக்க இந்த பிரேதம் என் கண் இராதபடிக்கே நான் அதை அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றார் ஆர்கியத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதியுத்திரமாக எங்கள் ஆண்டவனே நாங்கள் சொல்லுகிறதை கேளும் எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும் நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கலரை எமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள் அப்பொழுது ஆப்ராம் எழுந்திருந்து ஏத்தின் புத்தராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்களோட பேசி என்னிடத்தில் இருக்கிற பிரேதம் என் கண் முன் இராதபடிக்கே நான் அதை அடக்கம் பண்ண உங்களுக்கு சம்மதியானார் நீங்கள் என் வார்த்தையை கேட்டு ஷோகாருடைய குமாரனாகிய எபெரோன் தன் நிலத்தின் கடைசியில் இருக்கிற மக்பேலா எனப்பட்ட குகையை எனக்கு சொந்தமான கலரே பூமியா இருக்கும்படி தர வேண்டும் என்றும் அவரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அது பொறுமான விலைக்கு அவர் அதை தருவாராக என்றார் எபெரோன் ஏத்தியன் புத்திரர் நடுவிலே உட்கார்ந்திருந்தான் அப்பொழுது ஏத்தியன் ஆகிய எபெரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரகாமுக்கு பிரதி அப்படி அப்படியல்ல என் ஆண்டவனே என் வார்த்தையை கேளும் அந்த நிலத்தை எமக்கு தருகிறேன் அதில் இருக்கும் கொயும் நமக்கு தருகிறேன் என் ஜன புத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன் உம்மிடத்தில் இருக்கிற பிரயத்தை அடக்கம் பண்ணும் என்றான் அப்பொழுது ஆபிரகாம் அ தேசத்தாருக்கு வந்தனம் செய்து தேசத்து ஜனங்கள் கேட்க எப்பரோனை நோக்கி கொடுக்க அமக்கு மனதானார் என் வார்த்தையை கேளும் நிலத்தின் விலையை தருகிறேன் என் கையில் அதை வாங்கிக் கொள்ளும் அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரயத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றான் அதற்கு எப்பரோன் ஆபிரகாமுக்கு பிரதியுத்திரமாக என் ஆண்டுவனே நான் சொல்லுகிறதை கேளும் அந்த நிலம் நானூறு சேக்கல் நிறை வெள்ளி பெறும் எனக்கும் உமக்கும் அது எவ்வளவு காரியம் நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரயத்தை அடக்கம் பண்ணும் என்றான் அப்பொழுது ஆம்ராம் எபரோனின் சொல்லை கேட்டு ஏத்தின் புத்தருக்கு முன்பாக சொன்னபடியே செல்லும்படியான நிறை வெள்ளியை அவனுக்கு நிறுத்திக் கொடுத்தான் இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்போலாவில் உள்ள எப்ரோனுடைய நிலமாகிய அந்த பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லை எங்கும் சூழ்ந்திருக்கிற மரங்கள் அடங்களும் அவனுடைய ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கும் ஏத்தின் புத்திரர் எல்லாரும் அறிய ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது அதற்கு பின் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை கானா தேசத்தில் எப்ரோன் ஊர் பூமியான எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்தின் குகையில் அடக்கம் பண்ணினான் இப்படி ஏத்தின் புத்திரர் கையில் கொள்ளப்பட்ட அந்த நிலமும் அதிலுள்ள குகையும் ஆபிரகாமுக்கு சொந்த கல்லறை பூமியாக உறுதிப்படுத்தப்பட்டது ஆத்தியாகமும் அதிகாரம் இருபத்தி நான்கு ஆப்ரஹாம் வயது சென்று முதிர்ந்தவனான கத்தர் ஆபராமை சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்தார் அப்பொழுது ஆப்ரஹாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் முத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அதிகாரியமாகிய தன் ஊழியக்காரனை நோக்கி நான் குடியிருக்கிற காணான் என்னுடைய குமாரத்துகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாக ஈசாக்குக்கு பெண் கொள்வேன் என்று வானத்துக்கு தேவனும் பூமிக்கு தேவனும் ஆகிய கத்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழ்வை என்றான் அதற்கு அந்த ஊழியக்காரன் அவ்விடத்து பெண் என் பின்னே இந்த தேசத்துக்கு வர மனதில்லாதிருந்தால் நீர் விட்டு வந்த தேசத்திற்கு தானே உம்முடைய குமாரனை மறுபடியும் அழைத்து கொண்டு அழைத்து போக வேண்டுமோ என்று கேட்டான் அதற்கு அப்புறம் நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இன்னத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கும் தேவனாகிய கர்த்தர் நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் பெண் உன் பின்னே மனதில்லாதிருந்தாளாகி இருந்தாளே ஆகில் அப்பொழுது நீ இந்த என் ஆணைக்கு நீங்களாயிருப்பாய் அங்கே மாத்திரம் என் குமாரனை மறுபடியும் அழைத்து கொண்டு போக வேண்டாம் அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தன் கையை தன் எஜமானாகிய ஆபிரகாமுடைய தொடையின் கீழ் வைத்து இந்த காரியத்தை குறித்து அவனுக்கு ஆணையிட்டுக் கொடுத்தான் பின்பு அந்த ஊழியக்காரன் தன் நிஜமானுடைய ஒட்டகங்களில் பத்து ஒட்டகங்களை தன்னுடனே கொண்டு போனான் தன் நிஜமானுடைய சகலவித உச்சிதமான பொருள்களும் அவன் கையில் இருந்தன அவன் எழுந்து புறப்பட்டு போய் மெசபத் ஆமியாவிலே நாகூருடைய ஊரில் சேர்ந்து ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துற தண்ணீர் முள்ள ஸ்திரீகள் புறப்படுகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லி கொண்டது என்னவென்றால் என் எஜமானாகிய அபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய அபிரகாமுக்கு தயவு செய்தர்லும் இதோ நான் இந்த தண்ணீர் திருவண்டையிலே நிற்கிறேன் இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் முள்ள புறப்பட்டு வருவார்களே நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும்போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பின் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளா இருக்கவும் என் எஜமானுக்கு அணுகரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்திருளும் என்றான் அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே இதோ ஆப்ராமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காலுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபகால் குடத்தை தோல் மேல் வைத்துக்கொண்டு புறப்பட்டு வந்தாள் அந்த பெண் ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகாய் இருந்தாள் அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள் அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்கத் தர வேண்டுமென்றா அதற்கு அவள் குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள் கொடுத்தபின் உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீர் மட்டும் அவைகளுக்கும் முண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியில் ஊற்றிவிட்டு இன்னும் முண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் முண்டு வார்த்தாள் அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான் ஒட்டங்கள் குடித்து தீர்ந்த பின் அந்த மனிதன் அரை சேக்கல் எடையுள்ள பொற்பாதனியையும் அவள் கைகளுக்கு பத்து சேக்கல் எடை பொண்ணுள்ள இரண்டு கடங்களையும் எடுத்து கொடுத்து நீ யாருடைய மகள் எனக்கு சொல்ல வேண்டும் நாங்கள் உன் தாப்பன் வீட்டில் ராத்தங்க இடமுண்டா என்றான் அதற்கு அவள் நாகூருக்கு மில்கால் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி எங்களிடத்தில் வைகோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது ராத்தங்க இடமும் உண்டு என்றாள் அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கத்திரை பணிந்து கொண்டு எஜமானாகிய அப்ரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவர் தம்முடைய கிருவையும் தம்முடைய உண்மையையும் எஜமானை விட்டு நீக்கவில்லை நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானுடைய சகோதர வீட்டுக்கு என்னை அழைத்துக் கொண்டு வந்தார் என்றான் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தாள் ரபகாலுக்கு ஒரு சகோதரன் இருந்தான் அவனுக்கு லாபான் என்று பெயர் அந்த லாபான் வெளியே துறவண்டையில் இருந்த அந்த மன்னிரிடத்துக்கு ஓடினான் அவன் சகோதரி திறந்த அந்த காதனியையும் அவள் கைகளில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து என்ன என்னபடி அந்த மனிதன் என்னோட பேசினான் என்று தன் சகோதரி ரெபக்கால் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனிதனிடத்தில் வந்தான் அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான் அப்பொழுது அவன் கத்தரால் ஆசிர்விக்கப்பட்டவரே உள்ளே வாரும் நீர் வெளியே நிற்பானே மக்கு வீடும் ஒட்டகங்களும் இடமும் ஆய்த்த பண்ணியிருக்கிறேன் என்றான் அப்பொழுது மனிதன் வீட்டுக்கு போனான் லாபான் ஒட்டகங்களின் கட்டவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனம் போட்டு அவனும் அவனோட வந்தவர்களும் தங்கள் கார்களை கழுவிக்கொள்ள தண்ணீர் கொடுத்தான் பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது அப்பொழுது அவன் நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான் அதற்கு அவன் சொல்லும் என்றான் அப்பொழுது அவன் நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் கத்தர் என் எஜமானை மிகவும் ஆசிர்வித்திருக்கிறார் அவர் இருக்கிறார் கத்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார் என் எஜமானுடைய மனைவி ஆகிய சாராள் முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் அவர் தமக்குண்டான யாவையும் அவனுக்கு கொடுத்திருக்கிறார் என் எஜமான் என் நான் குடியிருக்கிற கானாந்தேசத்தாருடைய குமாரத்திகளில் நீ என் மகனு என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் நீ என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தாரிடத்துக்கும் போய் என் குமாரனுக்கு பெண் கொள்ள வேண்டும் என்று ஆணையிட்டு கொடுக்கும்படி சொன்னார் அப்பொழுது நான் என் எஜமானை நோக்கி ஒருவேளை அந்த பெண் என் பின்னே வராதே போனாலோ என்று கேட்டதற்கு அவர் நான் வழிபடும் கர்த்தர் உன்னோடைய தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார் என் இனத்து ஆரிடத்திலும் என் தகப்பன் வீட்டிலும் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்வாய் நீ என் இனத்து ஆரிடத்திற்கு போனால் என் ஆணைக்கே நீங்களாயிருப்பாய் அவர்கள் உனக்கு பெண் கொடாமற் போனாலும் நீ என் ஆணைக்கே நீங்களாய் இருப்பாய் என்றார் அப்படியே நான் இன்று துறவண்டையிலே வந்து என் யஜமானாகிய ஆப்ரகாமி தேவனாகிய கர்த்தரே நான் என் பிரயாணத்தை நீர் இப்பொழுது வாய்க்க பண்ணி பண்ணிருக்கிறானால் இதோ நான் தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன் தண்ணீர் முள்ள வரப்போகிற கண்ணிகையை நான் நோக்கி உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் எனக்கு குடிக்க தர வேண்டும் என்று கேட்கும் போது நீ குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கும் முண்டு வார்ப்பேன் என்றும் சொல்லும் பின்னே கத்த நஜமானுடைய குமாரனுக்கு நியமித்த சரியாக வேண்டும் என்றேன் நான் இதை என் இருதயத்தில் சொல்லி முடிக்கும் முன்னே இது ஒரு தன் குடத்தை மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்து துறவில் இறங்கி போய் தண்ணீர் முண்டாள் அப்பொழுது நான் எனக்கு குடிக்க தன் தர வேண்டும் என்றேன் அவள் சீக்கிரமாய் தன் தோல் மேலிருந்த குடத்தை இறக்கி குடியும் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்ப்பேன் என்றாள் நான் குடித்தேன் ஒட்டங்களும் வார்த்த ஒட்டகங்களுக்கும் வார்த்தாள் அப்பொழுது நீ யாருடைய மகள் என்று அவளை கேட்டேன் அதற்கு அவள் நான் மில்கால் நாகோருக்கு பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்றாள் அப்பொழுது அவளுக்கு காதனையும் அவள் கைகளில் கடங்களையும் போட்டு தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை ஒரு குமாரனுக்கு கொள்ள என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் ஆண் ஆகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன் இப்பொழுது நீங்களும் என் எஜமானுக்கு தையையும் உடையவர்களாய் நடக்க மனதுள்ளவர்களானால் எனக்கு சொல்லுங்கள் இல்லை என்றால் அதையும் எனக்கு சொல்லுங்கள் அப்பொழுது நான் வலதுபுறத்தையாகிலும் இடதுபுறத்தையாகிலும் நோக்கி போவேன் என்றான் அப்பொழுது லாபானும் பெத்திவேலும் பிரதி இந்த காரியம் கர்த்தரால் வந்தது உமக்கு நாங்கள் நலம் புலம் ஒன்றும் செல்லக்கூடாது இது ஒரு ரெபகால் உமக்கு ஒன்பாக இருக்கிறாள் கர்த்தச்சினபடியே அவள் உமது எஜமானுடைய குமாரனுக்கு மனைவியாகும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போம் என்றார் ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவள் வார்த்தைகளை கேட்டபோது தரை மட்டும் குனிந்து கத்தரை பணிந்து கொண்டான் பின்பு அந்த ஊழியக்காரன் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் எடுத்து ரப காலுக்கு அன்றே அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் சில உச்சிதங்களையும் கொடுத்தான் பின்பு அவனும் அவனோடு இருந்த மனிதரும் புசித்து குடித்து ரா தங்கினார்கள் காலில் எழுந்திருந்து அவன் என் எஜமானிடத்துக்கு என்னை அனுப்பிவிடுங்கள் என்றான் அப்பொழுது அவள் சகோதரனும் அவள் தாயும் பத்து நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும் பிற்பாடு போகலாம் என்றார்கள் அதற்கு அவன் கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதீர்கள் நான் என் எஜமானிடத்துக்கு போக என்னை அனுப்பிவிட வேண்டும் என்றான் அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய் பிறப்பை கேட்போம் என்று சொல்லி ரெப அழைத்து நீ இந்த மனிதனோட போட போகிறாயா என்று கேட்டார்கள் அவள் போகிறேன் என்றாள் அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ஆகிய அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதரையும் அனுப்பிவித்து ரெபகாளை வாழ்த்தி எங்கள் சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக உன் சந்ததியார் தங்கள் பயங்கருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசிர்வதித்தார்கள் அப்பொழுது ரெபக்காலும் அவள் வேலைக்காரிகளும் எழுந்து ஒட்டகங்கள் மேலேறி அந்த மனிதனோட கூட போனார்கள் ஊழியக்காரன் ரெபக்காலை அழைத்து கொண்டு போனான் ஈசாக்கு தேசத்தில் குடியிருந்தான் அப்பொழுது அவன் லகாய் ரோயி எனப்பட்ட துறவின் வழியாய் புறப்பட்டு வந்தான் ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான் ரப தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது ஊழியக்காரனை நோக்கி அங்கே வெளியே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டாள் அவர்தான் என் நிஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னார் அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள் ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்கு விவரித்து சொன்னான் அப்பொழுது ஈசாக்கு ரெப தன் தாயை சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான் ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்